ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ நாங்கள் ஏற்றுக்கொண்ட பொதுசை நிலைப்பாடுகளுக்கு அமையாமல் அதாவது இந்த தேர்தலை பொறுத்தவரை என்னுடைய பார்வை மற்றவங்க எப்படி பார்க்கலாம் திமுக அதிமுக தலைமையிலான இரண்டு அணிகளுக்கு இடையிலான போராட்ட அஇஅதிமுக பாஜக அதை வீழ்த்த அது அதிமுக தலைமையிலான அடி என்றவர்கள் பிஜேபி தலைமையிலான அடி என்ற ஒரு தோற்றம் உருவாகி அவர்களும் அது திட்டமிட்டு தான்

தமிழ்நாட்டில் சமூக நீதிக்கான குரல் கடந்த அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக வலுவாக முடித்துக் கொண்டிருக்கிறார் அதிமுக என்ற ஒரு திராவிட இயக்கத்தில் வளர்ந்தவர் தான் நயனார் நாகேந்திரா ஆகிய தலைவரின் தலைமையிலங்கிய திராவிட இயக்கம் பெரியார் இயக்கம் அதிமுக அந்த இயக்கத்திலே வளர்ந்தவர் இன்றைக்கு பாஜக தலைவராக இருக்கிறார் அப்படி தெரிந்துதான் அவரை தலைவர் ஆக்கியிருக்கிறார் என்று அதிமுகவை விழுந்துவதுதான் பாஜக உடனடி திட்டம் இதை அதிமுக எப்போது புரிந்து கொள்ள போகிறார்கள் நாங்கள் சீட்டா குறைகிறோம் அது பிரச்சனை இல்லை ஏன்னா நாங்கள் ஆண்ட கட்சி இல்லை ஆண்ட கட்சி இன்றைக்கு அதனுடைய கட்சி அது தேய்மானம் அடைவதற்கு அதிமுக உடன்படுகிறதா பாஜக அப்படி ஒரு செயல் திட்டத்தோடு இயங்குகிறதா இல்லையா முருகபக்தர்கள் மாநாட்டில் பெரியார் அண்ணா என்ற இருவரும் தலைவர்களை கொச்சி குறித்து வீடியோ வெளியிட்டிருக்கிறார்கள் அதை உடன்பாடு இல்லை என்று சொல்லுவது உடன்பாடான கருத்தாக தெரியவில்லை அப்படிப்பட்டவர்களோடு எப்படி இதை பயணிக்க முடியும் பயணிக்க கூறுகிறார்கள்

அழகுகள் இல்லாத தமிழர்கள் அப்படிங்கிறது இப்ப அதே அரசியல பேசினா அப்புறம் பி டீம் சொல்லாம எப்படி சொல்ல முடியாது இது இருந்து திமுக எதிர்ப்பு சமூக நீதி அரசியலுக்கு எதிரான அரசியலை பிஜேபி பேசுகிறது அதே அரசியல வந்து மற்ற வேற பேர்ல வேற வடிவத்துல பேசுறாங்கன்னா நம்ம எப்படி எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேள்வி இல்லையா அதுல இருந்து வரலாம் இப்ப கமல்ஹாசன் வந்து திமுகவோட வந்திருக்கிறாங்கன்னா அப்ப அவரு தொடக்கத்தில் பேசின அரசியல் துப்பு பேசின அரசியல் ஒரு ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷன் நடந்து மாற்றம் அவர் இப்போ வந்து சமூக நீதி அரசியலுக்கு ஆபத்துல உணர்ந்திருக்கலாம் அதனால முரண்பாடு இருந்தாலும் கூட முரண்பாடு உள்ள கட்சிகளோடு பயணிக்கலாம் என்று பிஜேபி எதிர்ப்பு வலதுசாரி அரசியல் எதிர்ப்பு மிக முக்கியமானது நாம் ஐயவாதம் பேசி நடுவிலையே நிர்மிக்க முடியாது ஏதாவது ஒரு சார்பு எடுத்துதான் நம்ம அரசியல் பண்ண வேண்டிய தேவை இருக்கு அப்படிங்கிற ஒரு சேஞ்ச் அவருக்குள்ள வந்து ஒரு மாற்றம் பரிணாம மாற்றம் மாற்ற

ஆட்சி பாதாம் ட்ரிங்க் ஆச்சி பாதாம் ட்ரிங் ஒன்னு வாங்கினா ஒன்னு மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை